தேடிச்சோறு நிலம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட பல செயல்கள் புரிந்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிற பாரதியின் நல்ல சொல்லை முன்வைத்து இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பதியம் இலக்கிய சங்கமத்தின் நிறுவனர், என்னை வளர்த்தெடுத்த என் பேராசான் அவர்களுக்கு, என்னுடைய தமிழ்மாறன் ஐயா அவர்களுக்கு இந்த நல்லதொரு பொழுதில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இது பழனி அவர்களுக்கு புத்தக வெளியீட்டு விழா செய்கிற நிகழ்வாக இருந்தாலும் எனக்கு நான் பெருமைப்படுகிற ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. காரணம், என்னோடு பள்ளி படித்தவர்கள், என்னோடு கல்லூரியில் பயின்றவர்கள், எனக்கு பாடம் எடுத்த பேராசிரியர்கள், அவர்கள் எல்லோரையும் இந்த அரங்கத்தில் ஒருங்கே அமர வைத்து அவர்களிடத்தில் நான் பேச நினைக்கிற போது நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இளங்கலைக்கு எனது பேராசிரியர் தமிழ்மாறன் ஐயா அவர்கள், நான் முதுகலை பயின்ற பொழுது என்னுடைய பேராசிரியர் ஜஹீர் ஹசன் ஐயா அவர்கள், இவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் இருக்கும்போது, அதே போல இருக்கையில் மாயகிருஷ்ணன் ஐயா, மூர்த்தி ஐயா இவர்களெல்லாம் இருக்கிற போது நான் அவர்களுக்கு முன்னிலையில் பேசுவதற்கு பெருமைப்படுகிறேன். அப்படியான ஒரு வாய்ப்பை வழங்கிய இந்த தருணத்தை நான் மட்டற்ற மகிழ்ச்சியில் தான் இருக்கிறேன். எனக்கு இந்த கவிதை புத்தகம் வருவதற்கு முன்னால் நான் பழனி அவர்களை எங்களது பதியம் இலக்கிய சங்கமத்தில் ஒரு முறை பார்த்து வியந்திருக்கிறேன். அவர் எழுதிய கவிதையை நான் வியந்து பார்த்தது நிலா என்கிற ஒரு தலைப்பில் அவர் பதியத்தில் ஒரு கவிதை வாசித்தார். அந்த கவிதையில் ஒரு மிகப்பெரிய கவிஞர்களை மிஞ்சுகிற அளவிற்கு அவருடைய கவிதை இருந்தது. அதற்கு பிறகுதான் நாங்கள் அவரிடத்திலும் பேசினோம். ஐயா அவரை ஊக்குவித்ததும் அது போலத்தான். அதற்கு அடுத்ததாகத்தான் அவர் நிறைய கவிதைகளை எழுத ஆரம்பித்தார். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மகிழ் உயரங்களும் முள் பூவனமும் இந்த இரண்டு நூலும் வெளிவந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அதற்கு அடுத்த நிலையில் இவர் எழுதியிருக்கிற இந்த முள் பூவனம் பற்றிய கவிதை தொகுப்பை பற்றி சில செய்திகள் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது நூல் அறிமுகம் என்பதை விட அது குறித்த ஒரு சிறு மதிப்பீட்டையும் நான் அதில் செய்திருக்கிறேன்.
இந்த புத்தகம் 88 பக்கங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இதில் 2 அணிந்துரை, ஒரு வாழ்த்துரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அணிந்துரையில் பேராசிரியர் தமிழ்மாறன் ஐயா அவர்களும் எழுதியிருக்கிறார். இங்கு நூலை பற்றி எனக்கு முன்னதாக பேசிய மகேஸ்வரி அவர்களும் இது குறித்து அணிந்துரை வழங்கியிருக்கிறார். இந்த 2 அணிந்துரைகள், ஒரு வாழ்த்துரை. அந்த ஒரு வாழ்த்துறையில் யார் கொடுத்திருக்கிறார் என்று பார்த்தால், இந்த மண்ணில் கல்வி செம்மலாக இருந்து கொண்டிருக்கிற செவாலியர் டாக்டர் கி. வரதராஜன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் எழுதியிருக்கிற அந்த வாழ்த்துறையில் நான் எடுத்துக்கொண்ட ஒரு வரி, வாசிப்பு தான் மக்களிடம் பெரும் புரட்சியை ஏற்படுத்தும், வாசிப்பின் சக்தி மகத்துவமானது. இந்த உலகத்தில் ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்றால் அது எதனால் முடியும் என்றால் ஒரு நூலால் மட்டும்தான் முடியும். நான் சொல்வது புத்தகம். அந்த புத்தகத்தால் மட்டும்தான் இது மாற்றமடைய முடியும் என்கிற அந்த வாழ்த்துறையில் அவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அந்த முழு பூவனம் என்ன இந்த கவிதை முழுக்க சொல்கிறது என்று பார்க்கிற போது அவர் எழுதியிருப்பது, இந்த குடிக்கு பழக்கமாகி அடிமையாகி போன மனிதர்களை பற்றிய ஒரு பெரிய புலம்பலாக, ஒரு மனைவி அவள் எந்த அளவிற்கு வருத்தப்படுகிறாள், எங்கெங்கெல்லாம் வருத்தப்படுகிறாள் என்கிற செய்தியை அவர் அங்கங்கே தன்னுடைய கவிதைகளில் சொல்லிவிட்டு போகிறார். அதுவும் அந்த கவிதைகளில் நான் பார்த்தபோது கவிதைகளுக்கு உள்ளடக்கம் கொடுத்த முதல் கவிதை தொகுப்பாக இதுதான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். 8 கவிதை உள்ளடக்கங்களை அதில் உள்ளே வைத்திருக்கிறார். அந்த உள்ளடக்கங்களுக்குள் அந்த மனைவி எவ்வளவு துயருகிறாள், இவன் எங்கே கிடக்கிறான், இதையெல்லாம் எழுதியிருக்கிறார். இருந்தாலும் அணிந்துரை கொடுக்கிற போது தமிழ்மாறன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், தமிழ்நாட்டில் பொங்கல் மது விற்பனை 725 கோடி. கூட்டம் கூட்டமாய் மது அருந்தி கும்மாளமிடும் இளைஞர் கூட்டத்தை பார்க்கும்போது நெஞ்சு பதைக்கிறது. குடிப்பழக்க ஆணின் அவலங்களை சொல்லுகிற கவிதைகளாக இங்கே அது போடப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். விதியின் பயன் என கடந்து போகும் பெண்களே இங்கே அதிகம் என்றும் அதில் குறிப்பிடுகிறார். அதுதான் உண்மை. கட்டிட்ட என்ன பண்றது, உன் கூட வாழ்ந்துதான் ஆகணும் என்று சொல்வதை போல அது என் தலையெழுத்து என் விதின்னு சொல்ற மாதிரி விதியின் பயன் என கடந்து போகும் பெண்களே அதிகம்னு கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி முனைவர் மகேஸ்வரி அவர்கள் குடி குடியை கெடுக்கும் என மது பாட்டில்களில் எழுதியிருந்தாலும் மதுவின் பயன்பாடு குறைந்த பாடில்லை என்று அதுல அழுத்தமா அதை பதிவு செய்கிறார். என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் நான் ஒழிக்கிறேன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் அதை ஆதரிக்கிற கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை தன் வரிகளில் அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். அதே போல என்னுரை என்று கவிஞர் குறிப்பிடுகிற போது சொல்லுகிறார், குடிகார கணவனோடு தொலைந்து போன தன் வாழ்வை தேடும் பெண்ணின் கையறு நிலையை இந்த கவிதை தொகுப்புங்கிறார். தமிழில் பயன்படுத்துகிற வார்த்தை கையறு நிலை. ஒரு துயரத்தின் உச்சம்தான் கையறு நிலை. அதை சங்க இலக்கியங்களில் நாம் பார்க்கிற போது ஏன் அந்த துறையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று தெரியும். அந்த கையறு நிலையை ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவள் எவ்வளவு சுமந்து கொண்டிருக்கிறாள் என்பதை இதில் சொல்லிவிட்டு உட்தலைப்புகளையும் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த வார்த்தை அல்லது இந்த பெயர் ஒருவேளை இந்த கவிதைக்குள் இந்த பெயர் கொண்டவரைத்தான் இவர் அதிகம் சொல்கிறாரோ என்பதை போல மணவாளன் என்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறார் கவிதைகள். அது மணவாளன் என்கிற வார்த்தையும் கணவாளன் என்கிற வார்த்தையும் அந்த கணவனை இன்னும் மிகைப்படுத்தி சொல்வது. என்னதான் இருந்தாலும் அடிச்சு அவனை கீழே போட்டாலும் அடிக்காதீங்க, அவர் என்னோட நான் பார்த்துக்கிறேன், நான் திருத்திடுவேன்னு சொல்ற மாதிரி உயர்ந்து வியந்து பேசுகிற பெண்ணாக காட்டி கணவாளன் என்று சொல்லுகிறார். உண்மையில் கவிதைகள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பிட முடியாத ரத்தினங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இதில் இருக்கிற கவிதைகளை சிலவற்றையாவது நான் சொல்லவில்லை என்றால் இந்த நூலை பற்றி நீங்களும் தெரியாமல் போய்விடுவீர்கள், அல்லது இந்த நூல் மீதான தாக்கத்தை என்னால் ஏற்படுத்த முடியும் என்பதற்காக சில கவிதைகளை நான் குறித்து வைத்திருந்தேன். கடுகு டப்பா அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கடுகு டப்பாங்கிற கவிதையில என்ன சொல்றாருன்னா, கடுகு டப்பாவில் கிடக்கும் காவனா காசுகளையும் கபலீகரம் செய்து குடியின் வேகம் கூட்ட ஊறுகாய் வாங்கி ஊரெல்லையில் நா வைக்கிறாய், நெஞ்சினில் எரிச்சல் அப்படின்னு எழுதுறாங்க. அந்த வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதின்னு சொல்லுவோம். இங்க மனைவிய அவளோட வயிறு எரியிற அளவுக்கு குடிச்சு அவனுக்கு வயிறு எரியுதோ இல்லையோ, அந்த காசெல்லாம் போய் நான் எங்கெங்க கடுகு டப்பாவிலெல்லாம் போட்டு வச்சிருந்தேன் இதெல்லாம் தேடி பிடிச்சி எடுத்துட்டு போய் அதை வித்து அதை கொடுத்து குடிச்சிட்டு வர்ற பத்தியா, அது எனக்கு வயிறு எரியுதியா அப்படின்னு சொல்ற மாதிரியான அந்த கவிதை. அதற்கு அடுத்ததாக அன்று என் இதழ்களை அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமணமான காலகட்டத்தில் அல்லது திருமணமான காலகட்டத்தில் எவ்வாறு வர்ணித்திருப்பான் என்பதெல்லாம் ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறார். நான் ஒரு முறை படிக்கிற போது காதல் மயக்கத்தில் இருக்கிற சிலர் காதலை காதலுக்கு முன்பாக காதலியை வர்ணிக்கிறார். அதில் ஒரு கவிதை நான் படித்ததுண்டு. கல்யாணத்திற்கு முன்பு கோயிலுக்கு போகிறார். அப்படி கோயிலுக்கு போகிற போது அவள் தெரியாமல் கால் இடறி கொள்கிறார், காலில் ரத்தம் வருகிறது. அந்த நேரம் பார்த்து அவன் கவிதை சொல்கிறான், சனியனே என் தலைவி வருகிறாள், பார்த்து வருவதில்லையா கிடப்பதில்லையா என்று சொல்லுகிறான். அதே திருமணத்திற்கு பிறகு அந்த மனைவியை அழைத்துக் கொண்டு கோயிலுக்கு போகிறான். கீழே கல் கிடக்கிறதே, சனியனை பார்த்து வரக்கூடாதா என்று மனைவியை திட்டுவது போல ஒரு கவிதை சொல்வது போல வரும். அதே போல இங்கே சொல்லுகிறார், அவள் கல் அந்த இதழ்களை கல் என்று வர்ணித்தவன் இன்று எப்படி பார்க்கிறான் என்பதை எழுதுகிற போது, அன்று என் இதழ்களை கல் என்று வர்ணித்தான், இன்றோ நான் அவன் இதழ்களை அப்படின்னு போட்டுட்டு அதுல அந்த டிட்டோ நிறைய வச்சுட்டு போறார் புள்ளிய. குடிகாரன் என் குடியானவன் அப்படின்னு முடிக்கிறாரு. அந்த இடையில இருக்கிற அந்த மௌனம் இருக்கு இல்லைங்களா, அது சொல்ல முடியாத வார்த்தைன்னு நாம சொல்றோமே, அதுதான் வழி. சில பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு மேல என்னால பேச முடியல, இதுக்கு மேல என்னால உட்கார்ந்திருக்க முடியலன்னு சொல்ற அந்த வழி என்பதை இந்த கவிதைகளுக்குள் அவர் கொண்டு வந்து காட்டுகிறார். அதே போல இன்னொரு கவிதையையும் அவருடைய சொல்லுகிறார், அன்று அவன் என்கிற ஒரு தலைப்பு. இதுல அவனோடு உரையாடுகிற போது வரக்கூடிய இந்த துர்நாற்றம், நல்ல நாளிலே சில பேரோடு நாம பேசுகிற போது வருகிற அந்த துர்நாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் இவனோடு அனுதினமும் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வாடையை என்னால தாங்கிக்க முடியல. அது முடியாதப்ப அது எப்படி இருக்குங்கிறத அந்த கவிதை வழியா அந்த கவிஞர் சொல்றாரு. அன்று அவன் மூச்சு காற்றின் இளஞ்சூட்டிலேயே குழைந்து போனவன் நான், இளஞ்சூட்டிலேயே குழைந்து போனவள் நான். இன்றோ குடிவாச காற்று நுனி பட்ட உடனேயே ஜடமாகி போகிறேன். முடமாகி முள் சுமக்கிறது என் இல்லறம். இந்த முள் இதை முள் பூவனம்னு வச்சதுக்கான காரணம் இந்த கவிதையாக கூட இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். முள் சுமக்கிறது என் இல்லறம் என்று எழுதிவிட்டு இந்த கவிதைகளைப் போல இன்னும் சில கவிதைகள் இருக்கிறது. எத்தனை விரல்கள் என்னை தீண்ட எத்தனைக்கும் என்பதை அறிவாயா? நீ குடிச்சிட்டு உன்னோட விருப்பத்துக்கு நீ எங்கெங்கேயோ போற, ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல இங்க இருக்கிற எத்தனை கண்கள் எத்தனை விரல்கள் என்னை தீண்ட நினைக்குதுன்னு உனக்கு தெரியுமாடான்னு சொல்லிட்டு ரொம்ப வலுவான கவிதையாக அதை பதிவு செய்கிறாரு. போதையின் பாதையில் நீ நடைபழகும் நேரமெல்லாம் மயக்கம் பழகும் உன்னை சுமக்கும் பாவனையில் என்னை மயக்க எத்தனைக்கும் விரல்கள் எத்தனை என்று அறிவாயா என் கனவான் என்று. அது என்னதான் இருந்தாலும் குடியார பயலா அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆனா அந்த அந்த இடத்தை மீறிடக்கூடாதுங்கிறதுக்காக என் கனவா என்று பயன்படுத்துகிற அந்த இடம் இன்னும் வியப்பாக இருந்தது. அதே போல மனைவி மட்டுமே பார்க்க வேண்டிய அந்தரங்கத்தை ஊரறிய நீ கிடக்கிற பாட்டை எண்ணி நான் பதைத்து போவதை அறிவாயா? நம்ம எத்தனையோ பேர் பார்க்கணும். குடிச்சிட்டு துணியெல்லாம் விலகி போய் அவன் கிடக்கிற அந்த அந்தரங்க காட்சி அது மனைவி மட்டுமே பார்க்க வேண்டியதை ஊரறிய பார்க்கறதுக்கான நிலைமையை உருவாக்கியிருக்கியே அப்படின்னு சொல்றப்போ, நான் மட்டும் பார்க்க வேண்டிய உன் அந்தரங்கத்தை ஊரார்க்கெல்லாம் திரையிட்டு குப்பை தட்டி மதுபாட்டில்களாய் கவிழ்ந்து கிடக்கிறாய். எந்த தெருவில் எந்த கோலத்தில் நீ கிடப்பாய்? இதை விட ஆழமான வார்த்தை தேவையே இல்லை. எந்த கோலத்தில் எந்த தெருவில் கிடப்பாயோ என்ற பதைப்பில் வேகநடை போடுகின்றன என் கால்கள். உன்னை போலவே ஒரு நாள் நான் கிடந்தால் என்னவாகும்? உன்னை போலவே ஒரு நாள் நான் கிடந்தால் என்னவாகும் என்றாவது யோசித்ததுண்டா என் கனவா என்று கேட்கிறார். நம்ம சொல்லும் போதே வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஒரு ஆண் என்ன தவறு செய்தாலும் அவனை பற்றி பெரிதாக பேசுவதில்லை, ஒரு பெண் தவறு செய்தால் அந்த குடும்பமே பாதிக்கும், அந்த பரம்பரையே பாதிக்கும் என்று சொல்லுகிறோம். அதே கேள்வியை தான் அவளும் கேட்கிறாள். நான் ஒருவேளை அதுபோல் கிடந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று சொல்வது போல அந்த கவிதையை ரொம்ப வலியோடு ஒரு பெண்ணினுடைய புலம்பல் ஒரு கவிதை இதை விட எப்படி சுட்டிக்காட்ட முடியும் என்பதை அதில் கூறியிருக்கிறார். உன் சாயம் வெளுத்துதான் ஜன்னல்களை தினம் தினம் திறக்கிறேன்டா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு யாருமே தெரியாது. உன் சாயம் வெளுத்ததற்கு பிறகுதான் நான் ஜன்னல்களையே திறக்கிறேனடா அப்படின்னு சொல்லிட்டு மனப்புழுக்கம் தாழாமல் எழுதுவான். நமக்கு உடல் புழுக்கத்துக்கே நம்மளால உட்கார முடியாது கொஞ்ச நேரம் ஃபேன் இல்லைன்னா. ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கும் போது அந்த மனப்புழுக்கம், உன்னால நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படிங்கிறத எழுதிட்டு, நாம சில பேர் அந்த அந்த ஒரு வரி ஒன்று உண்டு, கதவை திற காற்று வரட்டும் என்று எழுதப்பட்டிருக்கும். அது மாதிரி இங்க மனப்புழுக்கத்தால் எதை வைத்து சரி செய்து கொள்ள முடியும் என்று சொல்வது போல அந்த கவிதை அமையப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் குடித்துவிட்டு நீ உறங்கும் அந்த இரவு முள் படுக்கை போல உள்ளதாக உணர்த்துகிறார். அந்த ஒவ்வொரு நாளும் உன் கூட நான் அந்த படுத்திருக்கிற அந்த நேரத்தை நீ வேணா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனா எனக்கு அது எப்படி இருக்குன்னா அது முள் படுக்கை மாதிரி இருக்கு. மணாளனே மது தோய்ந்து உலர்ந்ததென் மார்குத்தும் உன் மீசை தூரிகை என் நெஞ்சிரவுகளின் நெடுநேர நெருஞ்சி முட்கள். 5 முள்ளு இருக்கும், அதை நாம கடந்து போகிறப்ப அது எந்த மாதிரி குத்துதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு கவிதைகளை சொல்லியிருக்கிறார். இன்னும் 2 கவிதைகளை மட்டும் நான் சொல்லிவிட்டு கவிஞரை பற்றிய சில விஷயங்களை நான் பதிவு செய்து விடைபெறுகிறேன். மது குடித்து குடித்து குழந்தையே இல்லாமல் போன வலியை ஒரு கவிதை சொல்லுகிறது. பல பேர் மது குடிப்பதை என்னவோ அந்த நேரத்துக்கான ஒரு மகிழ்ச்சியாக தான் சொர்க்கத்தில் மிதப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் அந்த மதுவினால் ஒரு சந்ததியே இல்லாமல் போகும் என்பதை யாரும் உணர்வதில்லை என்பதை இந்த கவிதையில் சொல்லுகிறார். அவன் கொழு வைத்த கருவை அவனே சிதைக்கவும் செய்தான். தினம் அவன் மதுவில் கரைந்து மது இழந்து போனதினால் கரைந்து போனதின் சிசு. இவன் இந்த மது பழக்கத்தினால இருந்ததுனால நின்றுட்டு இருந்தது கூட நிக்காம போயிடுச்சு. என்னோட அந்த கரு சிதைந்து போன ஒரு விஷயத்த, ஒரு வழிய இந்த கவிதை இன்னும் ஆழமாக சொல்கிறது. இன்னும் 2 கவிதைகளை மட்டும் சொல்லிவிடுகிறேன். தண்ணீரை சுமந்து செல்வதால் என்று ஒரு கவிதை எழுதுகிறார். அந்த தண்ணீரை சுமந்து செல்வதால் என்னன்னா, உன்னால் இப்பொழுதெல்லாம் மேகங்களை கூட திட்டி தீர்க்கிறேனடா, உன்னால் இப்போதெல்லாம் மேகங்களை கூட திட்டி தீர்க்கிறேனடா தண்ணீர் சுமந்து செல்வதனால். இந்த தண்ணீருங்கிறது, இந்த தண்ணிங்கிற அந்த வார்த்தைக்காக அவர் பயன்படுத்திருக்கிறார்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி சுமந்து செல்வதனால் இப்பெல்லாம் எனக்கு மேகத்து மேல கூட வெறுப்பு வந்துருது, இதனால கூட இந்த பாதிப்பு உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இந்த கவிதையை சொல்லி கவிஞரை பற்றி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு ஒரு பிள்ளை வரம் வேண்டி அந்த பெண் எங்கெல்லாம் அலைந்து திரிகிறாள் என்று சொல்லுகிற போது, வறுமையின் இலக்கணமாய் வற்றிய வயிறோடு நான் வயிறு முட்டை குடித்து குடித்து புள்ளத்தாட்சியாய் கணவன், வயிறு முட்டை குடித்து குடித்து புள்ளத்தாட்சியாய் கணவன், புருஷன் பிள்ளை வரம் வேண்டி பிரார்த்தனை வேறு. அவன் வயிறு முட்டை குடிச்சிட்டான், ஆனா நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், என் வயிறு என்னைக்கு பெருசாகும்னு அந்த பிரார்த்தனையோடு நான் நின்றுகிட்டு இருக்கேங்கிற இந்த வார்த்தைகளை எல்லாம் இவர் அங்கங்கே தன்னுடைய கவிதைகளுக்குள் பதிவு செய்திருக்கிறார். இன்னும் இதில் படிக்கக்கூடிய கவிதைகள் ஏராளம் உண்டு. சிலருக்காக இந்த அரங்கத்தில் இருக்கிற பல்வேறு ஆளுமைகளுக்காகவும் நான் எடுத்துக்கொண்ட இந்த கவிதைகள் இது மட்டும்தான். அந்த வகையில் இந்த கவிதை வெற்றி பெற்றிருக்கிறது. சில இடங்களில் அழகியலையும் ஓமைகளையும் நிறையவே கையாண்டிருக்கிறார். கணவனுடைய வயிறை சொல்லுகிற போது நடமாடும் சாராயப்பானை கணவன் வயிறுன்னு சொல்றார். நடமாடும் சாராயப்பானை கணவன் வயிறுன்னு சொல்லிட்டு அன்று மதநீருக்கு இன்று மதுநீருக்கு மண்டியிடல். ஒரு இடத்துல எழுதுறாரு, அன்று மதநீருக்கு இன்று மதுநீருக்கு மண்டியிடல், முள்ளோடு உறவாடும் பூவனமாய் என் இளமை. இந்த இளமை காலம் இப்படியே போயிடுச்சு, முள்ளுல படுத்திட்டு இருக்கிற மாதிரியே என்னோட வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரே ஒரு இடத்துல சொல்றாரு, குட்டிச்சுவர் கொடுங்கண்கள்.
இந்த உவமையை நான் பார்க்கிறப்ப வியந்தேன். அங்க இருக்கக்கூடிய பல பேருடைய கண்கள் என்ன மாதிரி இருக்குன்னா, நம்ம சில பேரை சொல்லி திட்டுறப்ப அது குட்டி சுவரா போயிடுன்னு சொல்லிட்டு சில பேர் திட்டுவாங்க. அந்த குட்டி சுவருங்கிற வார்த்தையை இவர் இங்க எங்க பயன்படுத்தியிருக்காருன்னா, குட்டிச்சுவர் கொடுங்கண்கள். இங்க என்ன பார்க்கறது எத்தனை கண்கள் வந்து கொடுங்கண்களோட பார்க்கிறது, அது வண்ணமாக பார்க்கிறது என்பதையெல்லாம் இவர் எழுதியிருக்கிறார். அதே போல குருடனாய் உதிர்வதென்னவோ பூ வார்த்தை தான். இந்த வார்த்தை, இந்த கெட்ட வார்த்தை என்பதை எப்படி இலைமறைக்காயாக சொல்ல முடியும் என்பதை அவன் குடித்து விட்டு வந்து திட்டுகிற போது உதிர்வதெல்லாம் உதிர்வதென்னவோ பூ வார்த்தைகள் தான் அப்படின்னு போட்டு முடிக்கிறார். இதை சொல்லிட்டு அந்த குடிகார கணவனை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு சொல்றார். குடி கார கணவன், அவன் காரம், அவன் திட்டுறது எல்லாமே எனக்கு அப்படியே எரியுது அப்படிங்கிறத அந்த குடி வீட்டையும் குறிப்பிடுது, அவன் குடிக்கிறதையும் குறிப்பிடுது, காரம்னு சொல்லும் போது அந்த எரிச்சலை தூண்டுது. இப்படியான கணவனோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இத்தனை கவிதைகளையும் உள்ளடக்கிய கவிதையாக அரண்மனை சுகபழனியினுடைய கவிதை இதில் சுமந்திருக்கிறது. உண்மையிலேயே இவருக்கு இந்த நேரத்தில் அவர் எழுதியிருக்கிற இந்த கவிதைகள் இங்கு நாம் வெளியிடும் போது என் பாணியில் சொல்ல வேண்டும் என்றால் அவர் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் அந்த இரட்டை குழந்தைகள் சரியான நேரத்தில் பிரசவித்திருக்கிறது. இப்படியான ஒரு கவிதையை இன்னும் இவர் இந்த உலகத்திற்கு நிறைய கொடுக்கப்பட வேண்டும் என்கிற நல்லதொரு செய்தியை கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.